ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கார்டன் டூர் பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோ சூப்பராக பழுத்துட்டு இருக்குது பாருங்கள். பழம் நல்லா இப்போ ஆகுதுங்க. எவ்வளோ கரேன்னு இருக்குது பாருங்கள் இந்த பழம். எவ்வளோ ஜூஸே எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். வெடித்து போயிட்டு இருக்குது பாருங்கள். நல்ல பழம் வந்து பார்த்திங்கன்னா கரேன்னு ஆன பின்னாடி சாப்பிட்டோம்னா நல்லா இனிப்புங்க. கடையில் வாங்குற திராட்சை மாதிரியே இருக்குதுங்க. நம்ம ஆர்கானிக் முறையில் இந்த மாதிரி திராட்சை வந்து விளைஞ்சி சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு. பாருங்கள் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய மொட்டு வைக்குதுங்க இந்த செடி. குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி மொட்டுக்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ மொட்டு இருக்குதுங்க. ரோஸ் செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்க. அழகான ரோஸ் பாருங்க. கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ அழகாக இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க. சூப்பராக தொங்குது பாருங்க. ஒவ்வொரு கை நீளத்துக்கு தொங்குது பாருங்க. நிறைய மொட்டை எடுக்குதுங்க. சூப்பரான செடிங்க. இதுக்கெல்லாம் கள்ளிப்பூச்சி வரலைங்க. பாருங்க எல்லாமே காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே இத்தாலியன் பிளாக் பியூட்டி தாங்க. நான் வெவ்வேறு ரகம் தான் நட்டேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே ரகமாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க நல்லா மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இது ஒரு நாட்டு ரோஸுங்க. இங்கே ஒரு ரோஸ் இருக்குது பாருங்க. பச்சை பாகலும் அழகாக மேலே ஏறுது பாருங்க. பாகல் தொங்குது பாருங்க. பரங்கிக்கண்ணும் சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. இன்னும் மொட்டு வைக்கல. வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். இது பாருங்க என்ன அழகாக இருக்குது பாருங்க. நல்லா இது நல்லா இலசுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னும் பிஞ்சு தொங்குது பாருங்க. இதுலேயும் மூணு நாலு பிஞ்சு இருக்குதுங்க. வாங்க வாட்டர் ஆப்பிளை பார்க்கலாம். வாட்டர் ஆப்பிள் பாருங்க. இப்போ நல்லா எருவு கொடுத்துட்டேன். நல்லா புது புது தளிர்கள் பாருங்க. இந்த மாதிரி வர ஆரம்பிச்சாவே நம்மளுக்கு வந்து பூ கொடுக்க ஆரம்பிக்குங்க. பாருங்க நல்லா எல்லாமே நல்லா துளுக்குது பாருங்க. லிக்விட் தண்ணி ஊற்றணுங்க. எல்லாமே பாருங்க இப்படி அழகாக துளுத்து வருது பாருங்க.
பாருங்க கொத்தவரங்காய் பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. பாருங்க எருவு போடுறதுல லைட்டாக தான் நம்ம போட்டோம், அதுக்கே பாருங்கள் வாட்டம் கொடுத்துருச்சு. நேற்று மழை வந்துருச்சுங்க, மழையில இது வாடிக்கிச்சுங்க. இது ரெண்டும் நல்லா இருக்குது பாருங்க. மற்றதெல்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ ஒரு கமெண்ட் கேட்டிருந்தீங்க, எரு வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க, எப்போ கொடுக்குறதுன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. எரு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு ஒரு டைம் கொடுக்கலாங்க. மாதத்துக்கு ஒரு டைம் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாங்க. சின்ன செடியாக இருந்தால் ஒரு கை கொடுக்கலாங்க, பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு கை போடலாங்க. எல்லாம் மழைக்கு எல்லாம் சாஞ்சிக்கிச்சுங்க. நைட்டு மழை வந்துடுச்சுங்க, திடீர் மழைங்க நேற்று. எல்லாமே அழகாக வளர்ந்து வருது பாருங்க. வெண்டைக்காய் செடிங்க, ரெட் வெண்டை. இல்லை ஒரு சின்ன நாற்று நட்டு விட்டுங்க. கத்திரி நாற்று நடும்போது ஒரு சின்னதாக இருந்ததுங்க. ஆனால் இது பாருங்க இப்போ நல்லா அழகாக வளர்ந்துக்குச்சு பாருங்க. கோஸ் நட்டது பாருங்க, முளைப்பு வருது பாருங்க. நம்ம நட்டு நாலு நாள் அஞ்சு நாலு நாள் தாங்க ஆகுது. அழகாக பாருங்க முளைச்சி வருது பாருங்க. பீட்ரூட் கீரை பாருங்க, சூப்பராக முளைச்சி வந்துருச்சு பாருங்க. எல்லா விதையும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு முளைச்சதெல்லாம் காட்டுறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. கத்தி நாற்று பாருங்க, அழகாக வளர்ந்து வருது பாருங்க. இன்னும் இது பிடுங்கி நடணுங்க பாருங்க. ரெண்டு பேக்கு பீட்ரூட் கீரை தூவிருந்துங்க, அழகாக முளைச்சிக்கிச்சுங்க. இப்போ நாலே நாள் தாங்க ஆகுது. நாலு நாள்லேயே நம்மளுக்கு வந்து முளைப்பு திறன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க அவரைக்காய் பட்டை வரையும் முளைச்சிக்கிச்சுங்க, குத்த வரையும் முளைச்சிக்கிச்சுங்க, அழகாக முளைச்சிக்கிச்சு பாருங்க. அஞ்சு கொட்டை நட்டங்க, அஞ்சுமே முளைச்சிக்கிச்சு பாருங்க. இது பாலக்கீரைங்க. பீட்ரூட் கீரை, பீட்ரூட் நட்டம் பாருங்க, அதுவும் பாருங்க முளைச்சிக்கிச்சு பாருங்க. பீட்ரூட்டு பீட்ரூட்டு ஒரு பேக் நட்டு விட்டு வந்தோங்க. என்ன ஒரு பிரச்சனைனா சங்கு பூச்சி வந்துடுதுங்க, அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குதுங்க. இது பாருங்க, இது கோழி அவரைங்க, குத்த அவரையில். இதுவும் பாருங்க அஞ்சு கொட்டை நட்டங்க, நாலு கொட்டை முளைச்சிக்கிச்சு பாருங்க. ஒரு கொட்டுங்க அப்படியே சங்கு பூச்சி ரவுண்டு கட்டிடுச்சுங்க. இதை சங்கு பூச்சால தாங்க எனக்கு வந்து விதை கொஞ்சம் சேதாரம் ஆயிடுது பாருங்க. பொல்லங்காய் செடி பாருங்க என்ன அழகாக வளர்ந்து வருது பாருங்க. எருவு போட்ட பின்னாடி எவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துருச்சு பாருங்க. அதனால தாங்க எருவு கொஞ்சம் கொடுக்கணுன்றது. லைப்ரரியா தக்காளி பாருங்க எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்க. காய் பாருங்க நல்லா சட்டை சட்டையாக இருக்குது பாருங்க, உள்ளே போயிடுச்சு. இது என்னதான் நம்ம வெளியே இது கட்டி விட்டாலும் உள்ளே உள்ளே போயிடுதுங்க. அழகாக பழம் பாருங்க, சூப்பராக பழுத்துருக்கு.
அப்பப்போ செடியும் கவனிங்க, மாப்பூச்சி இருக்கா கள்ளிப்பூச்சி இருக்கான்றதை அப்பப்போ பார்க்கணுங்க. நெய் மிளகா பாருங்க எவ்வளோ சூப்பராக ப காய் ஆகுது பாருங்க. எருவு போட்ட பின்னாடி ஒவ்வொரு மிளகாயும் பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நல்லா பெரிய மிளகாங்க பாருங்க. கொனைட்டில் இருக்கிறத கூட காட்டுறேன் பாருங்க. நல்லா பெரிய மிளகா பாருங்க. நான் ஒரே கையில் வீடியோ எடுத்துன்னு உங்களுக்கு ஒரே கையில் காட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியுதுங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மிளகா பழம் பாருங்க. இன்னும் காயாக இருக்குதுங்க, இன்னும் பழம் ஆகலை. லைப்ரரி தக்காளி உண்மையிலேயே சூப்பராக கொடுக்குதுங்க. பழம் டேஸ்ட்டாக இருக்குதுங்க, சாப்பிட்றதுக்கு இனிப்பாக இருக்குதுங்க பழம். பார்க்கறதுக்கும் சரிங்க, சாப்பிட்றதுக்கும் சரி, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க என்ன சூப்பராக இருக்குது பாருங்க. கலர் இன்னும் இருக்குதுங்க, நல்லா உள்ள உள்ள இருக்குதுங்க. அருமையான பழங்க. அடுத்தது முள்ளங்கி பாருங்க எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்க. முள்ளங்கி சங்கு பூச்சி பாருங்க எப்படி ரவுண்டு கட்டியிருக்குது பாருங்க. இந்த சங்கு பூச்சி தாங்க தொல்லை தாங்க முடியல. நாலு மழை தூத்தல் வந்தால் போதுங்க, இது வந்து உட்காந்துக்குதுங்க. அழகாக முளைச்சிருக்குது பாருங்க. முள்ளங்கியும் சூப்பராக முளைச்சிருக்குதுங்க பாருங்க. இதில் இருக்கிற இதுக்கு இதில் இருக்கிற பாருங்க காலிஃப்ளவர் பிடிங்கி நம்ம வேற பாட்டில் நடணுங்க. அழகாக ம நாற்று இருக்குதுங்க, அது வேற பாட்டில் நடணுங்க. கொத்தமல்லி பாருங்க எவ்வளோ சூப்பராக வளர்ந்து வருது. லைப்ரரி தக்காளி பாருங்க அழகாக புழிஞ்சு விட்டுங்க, சூப்பராக முளைஞ்சு வந்துருக்குது பாருங்க. இதெல்லாம் பிடுங்கி நடணுங்க. காஷ்மீர் சில்லி பாருங்க, விதை நாற்று பாருங்க அப்படியே நிற்கிது. பேக்குக்கு ஆள் இல்லாததுனால அப்படியே வச்சுட்டுங்க. பாலக்கீரை பாருங்க என்ன அழகாக வளர்ந்து வருது பாருங்க. பாலக்கீரையும் இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேக் போட்டு விட்டுருக்குறோங்க. எல்நாத்து கொடியாவரை பாருங்க, தக்கப்போடு போடுதுன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு அதை விட சூப்பராக கொடுத்துட்டு வருதுங்க. அப்படியே கொடியை பார்த்துட்டு வாங்க. இந்த மழைக்கு தான் மறுபடியும் மழை இருக்குதுன்றாங்க, பார்க்கலாங்க. மழைக்கு தான் என்ன பண்ணுதுன்னு தெரியல. பாருங்க காய் எப்படி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. அதாவது பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு. நம்ம ஒரு ஆர்கானிக் முறையில் இந்த மாதிரி த விளைஞ்சி சாப்பிடும் போது ஒரு மன திருப்திங்க. இந்த காய் பொரியல் சாப்பிடும் போதாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சந்தோஷங்க. மனசு மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு மனநிறைவுங்க எனக்கு. இதுக்கு நான் வேலை செய்யறதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியறது இல்லைங்க. பாருங்க சொரக்காய் பிஞ்சு பாருங்க நிறைய போட்டுருக்குது பாருங்க. இங்கே ஒரு பிஞ்சு போட்டுருக்குது பாருங்க. குண்டு சொரக்காங்க.
அழகாக பிஞ்சு போட்டு வருது பாருங்க. இப்போ நம்ம எருவு கொடுத்த பின்னாடி இந்த அளவுக்கு செடியினுடைய வளர்ச்சி இருக்குது பாருங்கன்றோம். எருவு ஏன் நான் கொடுக்கணும்னா இதுக்கு தாங்க நான் கொடுக்கறது. நம்ம என்ன வந்து இலைத்தழைகள் போட்டாலுமே எருவு கொடுக்குற மாதிரி வர்றதில்லைங்க. எருவு கொடுத்தாதான் சட்டுன்னு வளருதுங்க செடி. எருவு, லிக்விட் தண்ணி. லிக்விட் தண்ணி என்னன்றது மாதிரி கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். பிளேலிஸ்ட்டில் வீடியோ போட்டுருக்குறேங்க, போய் பாருங்கள். என்னுடைய ப வீடியோங்களை நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா விதமான டவுட்டுக்குமே அதில் வந்து நான் வீடியோ போட்டுருக்குறேங்க. பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. விதை எல்லா விதையுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு பீக்கங்காவும் நான் நட்டுருக்குறேங்க. அதாவது லாங் பீக்கங்காங்க. அதாவது ஒரு நாலு அடி இருக்கிற மாதிரி லாங்கும் நட்டுருக்குறேங்க. இன்னும் நீட்டு புடலை வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் முளைக்கலைங்க. அதை வந்து அடுத்த வாரம் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பொல்லங்காய் தாங்க இன்னும் முளைக்காத இருக்குது. அது அடுத்த வாரம் உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், மலேசிய நீட்டை கோவக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு பறிச்சுங்க. கத்தி நாற்று பாருங்கள் என்ன அழகாக வளர்ந்து வருது பாருங்கள். நாற்று நம்ம சின்னதாக நட்டோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குதுன்னு நீங்கள் வந்து வளருமான்னு நீங்கள் சந்தேகப்படலாங்க. ஆனால் அழகாக வளர்ந்து வருது பாருங்கள். சின்னதாக இருந்தாலும் நாற்று வந்து ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் ஆகாதுங்க. பாருங்கள், இங்கே ரெண்டு கத்தி நாற்று நட்டம் பாருங்கள். இதுவும் பாருங்கள் சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் கொடி இப்போ பாருங்கள் கொடி ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. நூல் கட்டி விட்டுட்டுக்கிறேன், கொடி ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. இது இளநாத்துங்க. ஒரு பாருங்கள் சிகப்பு வெண்டை ஒன்று, பீக்கங்காய் கொடி ஒன்று இதில் இருக்குது பாருங்கள். ரெண்டு பீக்கங்காய் கொடி இந்த பேக்கில் இருக்குது பாருங்கள். ரெண்டுமே வளர்ந்து வருது பாருங்கள். நீட்டை சொரக்கா பாருங்கள், ஒன்று தொங்குது பாருங்கள். இது வந்து குட்டை சொரக்கா மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு வித்தியாசமாக வைக்கிதுங்க காய். சரி, எப்படியோ ஒன்று காய் கொடுத்தா போதுன்ட்டு நானும் வந்து சிகப்பு வெண்டை பாருங்க. இது காஷ்மீர் சில்லிங்க ரெண்டும். இது ஒன்று இது ஒன்றுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கத்தி நாற்று ஒன்று நட்டு விட்டுக்கிறேங்க பாருங்க. சிறகாவில் அழகாக பூ எடுத்துருச்சு பாருங்க. எனக்கு கிடுக்கு பார்த்தீங்கன்னா பூ சூப்பராக எடுத்துட்டு வருதுங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக கொத்தாக எடுக்குது பாருங்க பூ. இதுவும் பரவாயில்லைங்க. அதாவது ஒத்தையாக பூ எடுக்கலைங்க, கொத்து கொத்தாக எடுக்குதுங்க பூ. நல்லா பாருங்க, இது பாருங்க கொத்தாக எடுக்குது பாருங்க பூவு. பாருங்க, இது நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்க பூ. ஆனால் உண்மையிலே இந்த சிறகு அவரை எனக்கு ரொம்ப பிடிச்ச அவரைங்க. அதை பார்க்கணுன்னே எனக்கு ரொம்ப ஆசைங்க. அதுக்கோசமே இந்த டெய்லி வந்து பார்க்கறதுங்க. இந்த பூ வச்சு பூ மலர்ந்துருச்சா மலர்ந்துருச்சான்னு இப்போ நான் டெய்லியுமே அதை நோட்டீஸ் பண்ணுறேங்க. ஏன்னா அந்த சிறகு அவரை மேலே ஒரு ஈர்ப்புன்னு சொல்லலாம். இப்போ எப்படி மலேசியா நீட்ட கோவக்காடா அவ்வளோ ஒரு பிடிக்கும்னு நான் சொல்லிட்டு இருந்தேனோ அதே மாதிரி அந்த சிறகு அவரை, இந்த மூக்குத்தி அவரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான காய்ங்க. நம்ம வந்து கடைகளில் அந்த காய்களை பார்க்க முடியாதுங்க முடியறது இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாடித்தோட்டத்தில் அது விளைஞ்சு பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. அதாவது எது கிடைக்கிறதுலையோ அதை நம்ம விளைஞ்சு பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. அதனால தான் எனக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான காய்களை வச்சு வளர்த்தி அதை நாம் பறித்து சாப்பிடும் போது ஒரு சந்தோஷங்க நம்மளுக்கு. பரவாயில்ல, கடையில் கிடைக்காத காய் நம்ம விளைஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்ட்டு ஒரு சந்தோஷங்க. பாருங்க என்ன அழகாக இருக்குது பாருங்க கொடி அவரை.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, மூக்குத்தி அவரையும் நானும் போட்டி போ போட்டிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுன்னு பூ வைக்குதுங்க. டமட்டா வரையும் பார்த்தீங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, அழகாக வச்சுட்டு வருது பாருங்க. கொத்து பாருங்க, கொத்தாதாங்க இதுவும் எடுக்குது. இன்னும் வெளியே நல்லா வரலைங்க. இந்த பேக்கில் தான் வந்து நீட்டை பீக்கங்காய் நட்டுருக்குறேங்க. ஷார்ட்ஸில் போட்டிருப்பேங்க, இந்த வீடியோவில் நான் போடல, ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேங்க. இங்கே பாருங்க, இந்த செட்டை எப்படி பின்னிட்டு இருக்குது பாருங்க. மூக்குத்தி அவரை அப்படியே அவரைக்காயும் விட்டு வைக்கிறீங்க, அதுவும் பிஞ்சு வைக்கிது, இதுவும் போட்டு பின்னி பூ எடுத்துட்டு இருக்குது பாருங்க. பிரிச்சு விடணுங்க இதை. பாவம் அவரைக்காய் வந்து ரொம்ப படாத பாடுபடுதுங்க. அதை பிரித்து விடணுங்க. வீடியோ முடிச்சுட்டு தான் அதை பிரித்து விடணுங்க. பாருங்க அவரைக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ தாங்க அறுவடை பண்ண, ரெண்டு நாளைக்கு முன்னே தான் அறுவடை பண்ணேன். ஆனால் அதுக்குள்ளே மறுபடியும் அறுவடைக்கு தயாராகிடுச்சிங்க. அறுவடை பண்ணணுங்க, மறுபடியும் அறுவடை பண்ணணும். பாருங்க டபுள் கலர் அவரை எவ்வளோ சூப்பராக கொத்தாக தொங்குது பாருங்க. எனக்கு இந்த அவரைக்காய் ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதான் விதைக்கு விடலாமா வேண்டாவான்னு அப்படியே தயக்கத்திலே இருக்கிறேங்க. கம்முன்னு விதைக்கு விட்டோம்னா விதைக்கு ரெடி ஆயிடும்னு பார்க்குறேங்க. சரி இப்பயே விதைக்கு விட்டோம்னா காய் இன்னும் எடுக்காத போயிடுமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எனக்கு வருதுங்க. இந்த ஒரு கொத்து மட்டும் அப்படியே விதைக்கு விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இது நல்லா திரட்சியாக இருக்குதுங்க இந்த காய். இந்த மாதிரி திரட்சியாக இருக்கிற காயை விதைக்கு விடும் போது நம்மளுக்கு வந்து முளைப்புத்திறன் சூப்பராக இருக்குங்க. பாருங்க சுரக்காவும் நல்லா சுண்டி வருது பாருங்க. குண்டு சுரக்காய் விதைக்கு விட்டுருந்தோங்க, நல்லா சுண்டி வருது பாருங்க. விதைக்கு பழுத்து வருது பாருங்க. மூக்குத்தி அவரை பாருங்க, நல்லா காஞ்சி வருது பாருங்க. விதைக்கு இந்த மாதிரி காய வச்சு தாங்க இப்போ எடுத்து எடுத்து வைக்கிறேன். மூக்குத்தி அவரையும் நம்மக்கிட்ட விதைய அவைலபிள் இருக்குதுங்க, ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. பாருங்க நல்லா காஞ்சி இருக்குது பாருங்க. பாருங்க சுரக்காய், குண்டு சுரக்காய் பாருங்க, பிஞ்சு எப்படி போட்டு வருது பாருங்க. இது என்ன செடினே தெரியலிங்க, தெரிஞ்சவங்க கமெண்ட் கொடுங்க. இது ஒரு தப்பு செடியாக வந்ததுங்க, அழகாக பூ வச்சுட்டு போகுது பாருங்க. ஒன்று சுரக்காவாக இருக்கும் அப்படின்றதுனால நானும் சரி இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டு இருக்கிறேங்க. இது என்னென்னா ஒரு பொடலங்காய் கொடி ஒன்று இருக்குதுங்க இதில், அதை போட்டு அமுத்துதுங்க. இந்த மாதிரி வந்து இருந்துச்சுன்னா இலையை கொஞ்சம் கட் பண்ணி விட்ருங்க, கொஞ்சம் இதுக்கு வெளிச்சம் இருக்கட்டுங்க. இந்த மாதிரி விட்டுருங்க. லாங் பென்ஸ் பாருங்க, சிகப்பு லாங் பென்ஸ் பூ வச்சாச்சு பாருங்க.
இங்கே ரெண்டு கத்திரி நாற்று இருக்குது பாருங்க, அதுவும் அழகாக வளர்ந்து வருது பாருங்க. தக்காளி தாங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா கொத்து கொத்தா இருக்குதுங்க தக்காளி. எருவு போட்ட பின்னாடி கத்திரி செடிங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் திங்கக்கிழமை வீடியோவில் கொடுக்குறேங்க. ஏன்னா இதுவே ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுங்க வீடியோ. அடுத்த வீடியோ உங்களுக்கு திங்கக்கிழமை வருங்க, அதில் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. கத்திரி செடி எருவு வச்ச பின்னாடி இப்போ எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி காய் வச்சிருக்கு அப்படின்றத உங்களுக்கு திங்கக்கிழமை வீடியோவில் காட்டுறேங்க.
அறுவடை வீடியோ பார்ட் டூ வருங்க சனிக்கிழமை, பாருங்கள். பாய்.